வளர்ப்புக்கு விற்கிறதுக்கு என்ன ரேட் சொல்றியா?
ஜோடி 13 ரூபா சொன்னேன்.
ஜோடி 13 ரூபா சொல்றியா? எத்தனை மாசம் குட்டி இதெல்லாம்? 3 மாசம் குட்டி. கிடா குட்டியா எல்லாம்?
கிடா குட்டி,
குரு குட்டி எல்லாம் சேர்ந்து கிடக்கு. நல்ல கிடா குட்டினா இந்த இது கிடா குட்டி தானே?
கிடா குட்டி தான்.
இது?
எது கிடா குட்டி?
இது கிடா குட்டி. இது எவ்வளவு சொல்லுவியா ஜோடி? 14 ரூபா சொல்லுவியா? குறைச்சு கொடுத்தா எவ்வளவு கொடுப்பியா இதெல்லாம்? 13 ரூபா. எத்தனை மாசம் குட்டினா இதெல்லாம்? இந்த ரெண்டு குட்டி எத்தனை மாசம் இருக்கும்?
இது 3 மாசம் தான்.
3 மாசம் இருக்கும். 12 ரூபா, 12,500 கொடுப்பீங்களா? 12,000, 12,500 கொடுப்பியா? அது என்ன? அது ஒயிட்டு.
ஒயிட் எல்லாம் அதே தான்.
கிடா குட்டி தானா?
கிடா குட்டி தான், இதே ரேட்.
அது எவ்வளவு கொடுப்பியா அது மட்டும்?
அது தனியான 7 ரூபா வரும்.
7 ரூபா வரும். நான் அடுத்து கேட்டுங்களேன். ஒத்தகன் செவலை. கீழே இறக்கி விடுங்க, கீழே இறக்கி விடுங்க. நாட்டுக்குட்டி.
வாங்க.
இது நாலு பல்லா? இது நாலு பல்லு, இது ரெண்டு பல்லா? சரி, எத்தனை கிலோண்ணா இருக்கும்?
எடை 25 கிலோ.
கறிக்கு வந்து 25 கிலோ வரும் ஒவ்வொரு குட்டியும். என்ன விலை சொல்லிக்கியா? ரெண்டும் சேர்த்து. சார், என்ன விலைக்குண்ணா முடியுதுங்க இந்த குட்டிலாம்?
50 ரூபாய் கேட்குறேன்.
ஜோடி 50 ரூபா. அப்புறம் உங்கள்ட்ட நார்மலாக முடிகிற மாதிரி இருந்தால் சந்தையில் என்ன மதிப்பு வரும் இந்த மாதிரி குட்டிலாம்? சராசரியா?
சராசரி 25 ரூபாய்.
25 ரூபா வருது ரேஞ்சு. 25 கிலோ கறி இருக்கும் தானே? கூட ஒரே ஒரு 3 ரூபா வரும் தானே? ஆமா, 22 அந்த ரேஞ்சுக்கு முடியும். எத்தனை பல் கடாண்ணா? நாலு பல்லுண்ணா. வளர்த்ததா? நாலு பல்லுனா எத்தனை வயசு இருக்கும் கிடாக்கு? 1.5 வயசு இருக்கும். கொடுக்க வந்திருக்கீங்கண்ணா. எந்த ஊர்ண்ணா உங்களுக்கு?
சாத்தூர் பக்கத்துல மேட்டுப்பட்டி.
மேட்டுப்பட்டியா? சாத்தூர் பக்கத்துல மேட்டுப்பட்டி. சாத்தூரா? விருதுநகர் சாத்தூர். என்ன ரேட்டு சொல்லிக்கியா?
45 ரூபா சொல்றேனே.
45,000 சொல்றியா? யாரும் கேட்டா எவ்வளவு கொடுப்பியா?
38 ரூபாய்.
38னா கொடுக்கலாம். நம்பர் தரீங்களா? யாரா கேட்டா நான் சொல்றேன். சரிங்களா? எத்தனை கிலோ இருக்கும் கிடா?
100 கிலோ இருக்கும்.
கறி எடைக்கு, கறி மதிப்புக்கு? 50 கிலோ, 40 கிலோ, 50 கிலோ வரும்ண்ணா. வரும், வரும். 45 கிலோனாலும் வரும்.
கடா குட்டியா போட்ட குட்டியாண்ணா?
ஒரு கிடாட்டி ஒரு பொட்டை குட்டி.
எது கடா குட்டி?
இது கிடா.
கடா குட்டி. ஆ, இது போட்ட குட்டியா? எத்தனை நாள் குட்டிண்ணா? எத்தனை நாள் குட்டி?
இது ஒரு வாரத்துக்கு குட்டி.
ஒரு வாரத்துக்கு குட்டியா? இது என்ன ரேட்டா ஜோடி?
5 ரூபா சொல்லுவோம்.
ஜோடி 5 ரூபா சொல்லியா? குறைச்சி கேட்டால் கொடுத்துருவியா?
ஆ.
எடுத்துட்டு போனா பால் தான் கொடுக்கணும்ண்ணா? வேப்பலை கடிக்குமா கொஞ்சம்?
பால் வேணும்.
பால் தான் கொடுக்கணும்ண்ணா. எத்தனை நாளைக்குண்ணா பால் கொடுக்குறது? கொலை வைக்க?
அதுக்கு 15 நாளைக்கு கொடுத்தா போதும்.
15 நாளைக்கு. 15 நாள் பாலை கொலை கடிக்க ஆரம்பிக்கணும்ண்ணா. ஸ்டார்டிங்ல என்ன வேப்பங்குலை தான் வைக்கணும்ண்ணா?
ஆமாம்.
வேற எதுவும் வைக்கலாமா? வேப்பங்குலை மட்டும் தான். என்ன ரேட்ண்ணா? என்ன ரேட்டு? 13.